அதை கண்டிச்சு பேச தைரியம் இருந்ததா? ஏங்க இந்தியா கூட்டணியில கூப்பிட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு பேச எது இருந்ததா? அன்னைக்கு கம்முன்னு இருந்தீங்கல்ல, அதே உரிமை உங்களுக்கு இருக்குல்ல. ஏன் அம்பேத்கரை பத்தியா? அது விஜய் வரட்டும் யார் வரட்டும், நான் அந்த விழால கலந்துக்கிட்டா உன் கூட்டணி விட்டு போறேன் நானு.
இல்ல, அந்த விழால ஒரு சூழ்ச்சி இருந்து, அந்த விழால ஒரு சூழ்ச்சி இருக்குன்னு அவர் சந்தேகப்பட்டாருல்ல.
இருங்க, நீங்க பேசுறீங்க. ஐயோ ஐயோ ஐயோ, சூழ்ச்சி இருக்குன்னா எதுக்குங்க ஒத்துக்கிட்டீங்கன்னு கேட்கறேன் நான்.
அதுக்கு அவரே விளக்கம் கொடுத்துட்டாரு சார் அந்த அறிக்கையில.
என்ன விளக்கம்? இல்ல இல்ல இல்ல, இதுதான்.
எப்படி ஒற்றுக்கொள்ளப்பட்டேன், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அவரு தெளிவா சொல்லிட்டாரே சார்.
ஐயோ இவர் வந்து அப்படியே அதைத்தாங்க சொல்றேன்.
யாருமே அதை மறுக்கலையே அதுக்கப்புறம்.
ஏங்க இதைத்தாங்க சொல்றேன், இதைத்தான் தடுமாற்றம்ன்றேன். நீங்க அவர் வேற வடிவில சொல்றாரு, நான் இதை தடுமாற்றம்ன்றேன். உங்களுக்குள்ள 1000 தடுமாற்றங்கள் இருக்குது. ஒரு பக்கம் பயப்படுறீங்க, ஒரு பக்கம் தைரியமா முடிவெடுக்கணும்னு நினைக்கிறீங்க, இன்னொரு பக்கம் கட்சி மெர்ஜ் ஆயிடுச்சு, இவர்கள் நம்மளையே கழட்டி விட்டுருவாங்களோன்னு பயப்படுறீங்க. இந்த ரெண்டுக்கும் நடுவுல தடுமாற்றம் தான். அவர் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி பேசுவார். திடீர்னு திமுக காரன் நம்மளே திட்டுறான்னுவாரு, திடீர்னு வந்து நாம வந்து கொள்கைகளால் இணைந்தவர்கள் அப்படின்னுவார். கொள்கைகளால் இணைந்தவன் ஏன் உன்னை திட்டுறான்? அதனால இவர் வந்து எப்பவுமே வந்து நீங்க நல்லா பாருங்க, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தலைவர்கள் அந்தந்த சூழ்நிலை காரணமாக தான் உருவாகுறாங்க. நீங்க அந்த சூழ்நிலையில நீங்க எப்படி செயல்படுறீங்களோ அதை வச்சுதான் உங்களுக்கு மரியாதை. அண்ணாமலை எடுத்துக்கோங்க, அண்ணாமலை 1000 கிண்டல் கேலி பண்ணாங்க. ஆனால் அந்த ஒரு வாரம் ஒன்றரை ஆண்டுல அண்ணாமலை இந்த அரசுக்கு எதிராக செயல்படுத்தலாம் இருக்குல்ல, அந்த விமர்சனம் அண்ணாமலையை ஒரு லீடரா கொண்டு வந்துச்சு. அப்போ நீங்க உங்களுடைய விமர்சனங்கள், உங்களுடைய போராட்டங்கள், உங்களுடைய தனித்தன்மை மூலமா தான் வளர முடியும்.